ஏ தம்பி, என் மைத்துனா மைத்துனா,
மதனி,
முன்னமே தாங்கள் சிறிய தாயினுடைய கைகேசனுடைய வார்த்தையை கேட்டு நானும் தாங்கள் அண்ணாரும் தாங்களும் பதினாகுக்கு வந்த பொழுது கானகத்திலே வர உறுதி தரித்து பர்ணகசாலை உற்பத்தி செய்து அதிலே குடிவாழ்க்கை செய்து கொண்டு வரக்கூடிய சமீபத்தில் தாங்கள் என்ன நினைத்தீர்கள்? அயோத்தியாபுரியில் பர்ணகசாலையில் பஞ்சநமத்தில் படுத்து உறங்க வேண்டிய அண்ணன் அண்ணியும் இப்படி கல்லு முள்ளு கரடு முள்ளான பாதையில் படுத்து உறங்குகிறார்களே, என்ன செய்வேன் ஆண்டவா என்று விடியா விடிய அளவு கண் முழித்துக் கொண்டு எப்பொழுது விடியும் எப்பொழுது விடியும் அப்படி என்று எங்களுக்கு காவல் புரிந்து கொண்டு காலையில் எழுந்து நாங்கள் அரண்மனை விட்டு வந்தவுடன் எங்களை கண்டு தரிசித்து விட்டு காட்டிலே சென்று கந்தமலாதி கனிகளே கொய்து கொண்டு வந்து எங்கள் பசியை தீர்ப்பதே தங்கள் கடமையாக இருந்து கொண்டு வந்தீர்கள். அப்போ ஒரு நாளைய தினத்தில் ராவணன் குமாரன் இந்திர சைத்தானவனுக்கு நமக்கும் இடையூறுகள் ஏற்பட்டு அந்த ராவண ராட்சாதாலவே அறவே கருவறுக்கும் பொழுது அந்த இந்திர சைத்தானவனை கொல்ல வேண்டுமானால் 6 மாத காலம் ஊன் உறக்கம் நித்திரை பசி இல்லாமல் பிடிக்க இருந்தால்தான் அவனை கொல்லலாம் என்று அவனுடைய ஜாதக விதிமுறை இருந்தவுடன் தாங்கள் அண்ணா சற்று நினைத்து களைத்து கலை சோகமடைந்து விட்டார். அப்ப தாங்கள் என்ன செய்து கொண்டு வந்தீர்கள்? அண்ணா, தாங்கள் யாதொன்றுக்கு கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன் அப்படி என்று குரல் கொடுத்து எழுந்து அந்த இந்திர சைத்தானவனை ஒரே பானத்தினால் கொன்றீர்கள் அல்லவா? அதெல்லாம் தங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா மைத்துனா?
நன்றாக நினைவிருக்கிறது மதனி.
அப்ப இத்தனை சோகம் கண்டதில்லையே என் மைத்துனா மைத்துனா மைத்துனா.
மதனி,
6 மாத காலம் ஊன் உறக்கம் நித்திரை பசி இல்லாமல் படிக்க இருந்த அன்னைக்கு கூட நான் தாங்கள் முகத்தில் இப்ப இருக்கக்கூடிய சோகத்தை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் இன்னைக்கு அயோத்தியாவிலிருந்து இந்த காடகத்தின் இடமாக வெயிலும் காணலும் ரதாச்சாரம் செய்து கொண்டு வந்ததற்காக என்னுடைய முகமானது சோகமாக இருக்கிறது. வேறொன்றும் இல்லை மதனி என்றால் இதை நம்ப என்று நினைக்கிறீர்களா? என்ன நடந்தது? எதற்காக மறைக்கிறீர்கள்? ஒன்று ஒழிக்காமல் தெரிவிக்க வேண்டியது மைத்துனா.
சொல்லுவோம் என்றால் நாவு வல்லையே கேளம்மாள் என் தாயே. சொல்லுவோம் என்றால் நாவு வல்லையே கேளம்மாள் என் தாயே. அந்த துஷராஜகன் சொன்ன வார்த்தையே கேளம்மாள் என் தாயே.
மைத்துனா,
அயோத்தியாவில் நடந்த அதிசயத்தை சொல்லுவோம் என்றால் என் நாவானது வரவில்லை, கூசுகிறது மதனே. ஆஹா,
கண்ணீர் தாளப்பி சோகமாகுதே. என் மைத்துனா மைத்துனா, இந்த காரிய கதை யாரா சொல்லுவே? ஏ தம்பி என் மைத்துனா, இந்த காரிய கதை யாரா சொல்லுவே? என் மைத்துனா, மைத்துனா,
மதனி,
அயோத்தியாவில் நடந்த சம்பவத்தை என்னிடம் சொல்ல வேண்டுமானால் ஏன் தாங்களுக்கு மனதில் இவ்வளவு கிளேசா? இந்த ஆசை அண்ணிடம் சொல்லாத வார்த்தையை வேற மண்ணில என்ன குழி தோண்டியா புதைக்க போகிறீர்கள்? அதனால் ஒன்று ஒழிக்காமல் எதுவாக இருந்தாலும் தெரிவிக்க வேண்டியது மைத்துனா.
எல்லாமே சொல்வேன் அப்பா.
ஏனம்மா என் தாயே
மைத்துனா
சிற்றன்னையின் சொல்லை கேட்டு தாங்களும் என் தமையனாரும் யானும் மூவருமாக 14 ஆண்டு காலம் வனவாசம் சென்று 14 ஆண்டு காலம் வனவாசம் முடிந்து அயோத்தியாவில் இருந்து அன்னாராகிய ராமச்சந்திரமூர்த்தி அரமண காவல்காரரை அழைத்து நாம் 14 ஆண்டு காலம் வனவாசம் செய்திருக்கும் போது தம்பி பரதன் இந்த அயோத்தியாவை ஆண்டிருக்கிறான். அவன் ஆண்ட போது சுகம் என்றும் அல்லது நாம் ஆண்ட போது சுகம் என்றும் இந்த அயோத்தியாவிலே 12,000 வீதிகளையும் மக்கள் யார் யார் என்ன வார்த்தை சொல்கிறார்கள் இதை அறிந்து வந்து என் சர்க்கோட்டில் அறிக்கையிட வேண்டும் என்று அன்னாராகிய ராமச்சந்திரமூர்த்தி அரமனை காவல்காரர்களை நகர் சோதனைக்கு அனுப்பி வைத்தார். அரமண காவல்காரர்கள் அயோத்தியாவிலே 12,000 வீதிகளிலும் நகர் சோதனை செய்யும் போது எங்கு பார்த்தாலும் அன்னாருடைய நாமம் ராமா ராமா என்றே விளங்கியதாம். கேவலம் ஒரு மனிதனுடைய வீட்டுக்கு சென்றவுடனே மாமியாளுக்கும் மருமகளுக்கும் மயிர்பிடி சண்டையாகி மாமியாரை அடித்து விட்டு மருமகளை கோபித்துக் கொண்டு தனி வழியாக தாய் வீடு செல்ல, அப்போது வண்ணா வந்தவுடனே, அப்பா மகனே, உன் மனைவி என்னோடு சண்டையிட்டு என்னை அடித்து விட்டு தனி வழியாக தாய் வீடு செல்கிறாள், அவளை போய் அழைத்து வாடா மகனே அப்படி என்று வண்ணார கிழவி சொல்ல, அம்மா உன்னோடு சண்டையிட்டு உன்னை அடித்து விட்டு தனி வழியாக தாய் வீடு போற பெண்ணை ஒருபோதும் அழைத்து வந்து நான் இல்லற வாழ்க்கை செய்ய மாட்டேன் அப்படி என்று வண்ணான் தெரிவிக்க, நாட்டுல எத்தனையோ பேர் தனி வழியா போன பெண்களை அழைத்து வந்து இல்லற வாழ்க்கை செய்யவில்லையா? அவர் குலத்தை விட உங்கள மேலா போய் அழைச்சிட்டு வாடா மகனே அப்படி என்று அந்த வண்ணார சொல்ல, அதற்கு அவன் அண்ணான் என்ன தெரிவித்தான்? நாட்டுல அப்படி யார் தனி வழியா போன பெண்களை அழைத்து வந்து இல்லற வாழ்க்கை செய்கிறார்கள் சொல்லம்மா தாயே சொல் அப்படி இந்த வண்ணான் கேட்க, அங்கே என்னடா சொல்வது இங்கே என்னடா சொல்வது? இந்த அயோத்தியாபுரி ஆளக்கூடிய ராமபிரானுடைய மனைவிய ராவணேஸ்வரன் தூக்கிட்டு போய் அசோகவனத்துல 10 மாதம் சிறையில வைக்கல, அருஞ்சிறையில வைக்கல, அவர் சிறை மீட்டி சீமந்த கல்யாணம் செய்து வலதுடையில வைத்து சீமந்த கல்யாணம் செய்து கண்ணே பெண்ணே என்று கொஞ்சம் இல்லையா? அவர் ஒருத்த கூட உங்களை மேலா சின்ன சாதி பயா மகனை போய் அழிச்சிட்டு அப்படி அந்த வண்ணார கிழவி சொல்ல, அதற்கு அந்த வண்ணான், அம்மா நான் சாயங்காலம் படக்கூடிய அழுக்க காலையிலே விழுக்கக்கூடியவன், தூய மனவுடையன், அவர் சூரிய குலத்துக்கு அடுக்கும், என் வீரபத்திர குலத்துக்கு அடுக்காது அப்படி என்று அவன் அண்ணான் தெரிவிக்க, அதை பதுங்கிருந்த காவலாளிகள் கேட்டு வந்து என் அண்ணாவிடத்தில் அறிக்கையிட, ஐயா கேட்ட உடனே எங்கள் அண்ணார் மனவேலையாலே உன்னை ஐயா காடு நீலையா அறிய கடுந்தூரம் வந்தோம் அம்மா, காடு நீலையா அறிய கடுந்தூரம் வந்தோம் அம்மா, கடுந்தூரம் வந்தோம் அம்மா, கடுந்தூரம் வந்தோம் அம்மா. தாயே தத்தூரு காலை போல தட்டு சொல்ல மாட்டாமல் தத்தூரு காலை போல தட்டு சொல்ல மாட்டாமல் காலிலே பாதிக்க ஐயா பொருளானை போல நானும் பதுங்கி ஓடி தீராமல் ஐயோ அல்லை மானந்தானங்க ஐயோ உருகுதே அன்னை மானந்தானங்க ஐயோ உருகுதே ஐயோ உருகுதே ஐயோ உருகுதே சொன்னா கூடாதே கட்டி மெல்ல.
பதுங்கியிருந்த காவல்காரர்கள் கேட்டு அவன் வண்ணான் கையை பிடிச்சி இறுக்கி கட்டி அடியடிந்து அடித்து அதாகுதம் செய்து அன்னார் முன்பதாக கொண்டு நிறுத்தினார்கள். இவ்வண்ணான் என்ன குற்றம் செஞ்சான், இவனையே கட்டி வைத்திருக்கீங்க அப்படின்னு அன்னார் கேட்க, அயோத்தியாவிலே சென்னல் அடித்து தூற்றுவது போல தங்கள் பேர்நாமத்தை இவன் தூற்றி விட்டான் அப்படி என்று காவல்காரர்கள் சொல்ல, அப்படிப்பட்ட வார்த்தை வண்ணான் வாயால் என்ன தெரிவித்தான் அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்க, இவ்வண்ணான் தெரிவித்த வார்த்தையை நாங்கள் தெரிவித்தால் நாவற்று நரகத்துக்கு ஆளாகி விடுவோம், அவன் வண்ணானை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு காவல்காரர்கள் சொல்ல, அன்னாராய ராமச்சந்திரமூர்த்தி வண்ணானை பார்த்து, அதாவது அடிக்கக்கூடிய வெயிலுக்கும் பெய்யக்கூடிய மயலுக்கும் இடிக்கக்கூடிய இடிக்கும் நீருக்கும் நெருப்புக்கும் பயப்படும், மனிதனுக்கு மனிதன் பயப்படாதே, நீ சொன்னதை அப்படியே சொல் அப்படின்னு அண்ணா கேட்க, ஒண்ணு இல்லைங்க சுவாமி, உங்க சூரிய குலத்துக்கு அடுக்கும் என் வீரபத்திர குலத்துக்கு அடுக்கும் அப்படின்னு வண்ணான் தெரிவிக்க, இதற்காகவாய் வண்ணானை கட்டி கொண்டு வந்திருக்கிறீர்கள், சற்றேனு குற்றமில்லை குவலைய வண்ணான் பேரில் நம்மீது குற்றம் உண்டு நியாயமோ குணமோ என்று நான் வைத்து படையேன் என்றான். குற்றம் அவங்கிட்ட இல்ல, நம்ம கிட்ட இருக்குது. அவன் கட்ட விட்டு விடுங்க, சந்தனம் புடுங்கு சவ்வாது கொடுத்து வெள்ளக்கூட வஞ்சாமரம் கொடுத்து தக்க சன்மானங்களையும் கொடுத்து கல்லு கண்ட இடம் அவனுக்கு காணியாச்ச கொடுத்து அவனுடைய யதாஸ்தானம் அனுப்பி வைங்கள் அப்படி என்று அனுப்பி வைத்து விட்டு அண்ணாராய ராமச்சந்திரமூர்த்தி சத்ருக்க மகாராஜனை அழைத்து, வண்ணான் தூசணம் சொன்ன சீதையை இனி அயோத்தியாவில் வைத்து வாழ்வது சரியல்ல, தண்டகாரண்யவனத்திலே விட்டு நீ மட்டும் தனித்து வாடா தம்பி சத்ருக்கனா அப்படி என்றார். அண்ணா, ஒருபோதும் அண்ணியை நான் வனாந்திர விட மாட்டேன் அப்படின்னு தடுத்து விட, இரண்டாவதாக பரத மகாராஜனை அழைத்து, நீயாகிலும் எனக்கு ஆகாத சீதையை தேரில் அமரச் செய்து தண்டகாரண்யத்திலே விட்டு நீ மட்டும் தனித்து வாடா தம்பி பரதா. நான் தாய்க்கு மேம்பொருந்தி சீதாமா லட்சுமி, நான் ஒருபோதும் வனாந்திர விட மாட்டேன் அப்படி என்று மறுத்துவிட, மூன்றாவதாக என்னை அழைத்து, தம்பி லட்சுமணா, சிற்றன்னையின் சொல்ல கேட்டு மரவுரி தரித்து கானகமே நான் குடியார்க்க ஏகும் போது, அண்ணா நீங்களே இந்த அயோத்தியாபுரியை விட்டு போறீங்களே, எனக்கு மட்டும் இந்த அயோத்தியாபுரியில் என்ன வேலை இருக்கிறது அப்படி என்று மரவுரி தரித்து என் கூடவே கானகம் வந்து 14 ஆண்டு 14 மாதம் 14 நாள் 14 நாழிகை ஊனுறக்க நெத்தர பசி கொட்டாவி இல்லாமல் இருந்து அந்த மேகத்தின் மறந்து சென்ற ராவணமோ இந்திரசித்த என்னாலேயே கொல்ல முடியாத தகச்சின்னு ஒரே பானத்தால் கொண்ட உரிய தம்பிடா, நீயாகிலும் எனக்கு ஆகாத சீதைய தேரிலே அமர செய்து இருள் சூழ்ந்த தண்டகாவனத்திலே விட்டு நீ மட்டும் தனித்து ஓடா தம்பி லட்சுமணா அப்படி என்றார். அண்ணா, நம் தந்தையாகிய தசரத சக்கரவர்த்தி 60,000 பெண்களை மணந்து புத்திரன் இல்லாமல் கடைசியில் 3 தாய்மார்களை மணந்து கோசல கைகேயி சுமத்திரை என்று சொல்லக்கூடிய 3 தாய்மார்களை மணந்து 3 தாய்மார்களுக்கு அண்ணன் கோசல வயிற்று அண்ணன் ராமனாகவும், கைகேசி வயிற்றில் தம்பி பரதனாகவும், சுமத்ரா வயிற்றில் லட்சுமணன் சத்ருக்கனாக 3 தாய்மார்களுக்கு 4 குழந்தை அவதரிச்சானா. பண்ணி சீதையனுடைய வயிற்றுல 5 மாதம் கற்பண்ணா சூரியகுல வம்ச பரம்பரை வாலிசே வளர்ந்துகிட்டு இருக்கா. எப்படி என்ன அந்நிய வனாந்திர விடுவது? என் கோபத்தை மன்னித்துக் கொள்ளுங்கள், என் பொருட்டு கோபத்தை மன்னித்துக் கொள்ளுங்கள். வேண்டாம் அண்ணா, அந்நிய கானகம் விட வேண்டாம் அப்படி மன்றாடினேன். கேட்டாரா அண்ணன்? உங்க மனைவி சிசுக்கோத மாண்டலா ஊர்மலா தேவியை கூட சொல்றேன், என் மனைவியை அண்ணா குற்றம் சொல்லிவிட்டான், அதனால கூட சொன்னா நீங்க மூவருமே தடுத்து விட்டீங்க, நீ மூவருமே எனக்கு தம்பிமார்கள் போடா அந்த புறம் அப்படி தெரிவித்து விட்டு இடையிருந்த வாளை உருவி தன் உயிரை தானே மாய்த்துக் கொள்ள எத்தனித்தார். அன்னார் உயிரிழந்து தங்களை காலங்காலமாக கம்மஞ்சதியாக வைத்து இந்த அயோத்தியாவிலே கண் நேத்திரத்தால் பார்ப்பதை விட அன்னாரின் உத்தரவின்படி தங்களை இந்த இருள் சூழ் தண்டகாவனத்திலே விட்டு விட்டால் தாங்களும் இந்த உயிரோ அங்க அனாந்திரத்தில் உயிரோடு இருப்பீங்க, அன்னாரும் உயிரோடு அயோத்தியாவில் இருப்பார், இருவரும் உயிரோடு இருக்க சால சிறந்ததுதான் நான் இப்படிப்பட்ட இருள் சூழ்ந்த தண்டகாவனத்திலே தங்களை விட நான் ஒப்புக்கொண்டு வந்தேன் மகனே.
தம்பி. என்னோட மாறகாட்டில் தப்பி விட்டீர்களே. என்னை இப்படி ஒண்டி யாக காட்டில் நீங்க விட்டீர்களே.
ஜனகன் வளர்த்த மாடல் மாடே உன்னை உன்னை பாராமல் தூஷணம் அவர் சொன்ன பாராமல் தூராமே என்ன செய்வேன்? நேரங்களாம்.
தம்பி.